உங்கள் வீட்டில் வெண்டைக்காய் இருந்தால் கண்டிப்பாக அந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு கடாயில் நான் இதில் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த ஆயில்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. இது கூடவே நான் வந்து இடித்த பூண்டு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஒரு 3-4 பூண்டு சேர்த்துக்கிறேன். தோல் உரிக்காமல் இருந்தாலும் ஓகே தான். அப்புறமா கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து வெண்டைக்காவை வந்து ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணல, நான் வந்து இது கிராஸ் கிராஸாக கட் பண்ணியிருக்கேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வழுவழுப்பு தன்மை ரொம்ப வராது. இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் கொல கொழப்பு மாறவே மாறாது. லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு அந்த கொல கொழப்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த கொஞ்சமாக ஊற்றிருக்க ஆயிலில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கொல கொழப்பு மாறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் வந்து இது கூடவே மசாலாஸ்லாம் இப்போவே போட்டுறாதீங்க, கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அந்த பிசு பிசுப்பு மாறினதும் தான் நீங்கள் உப்பு ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டே உப்பு ஆட் பண்ணிடாதீங்க, அதுக்கப்புறமா தான் மசாலாஸ்லாம் போடணும். இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, வதங்கிருச்சு. உப்பு ஆட் பண்ணிட்டு அது கூடவே நான் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தனியா தூள் போட்டுக்கோங்க, கொத்தமல்லி பொடி. அதுக்கப்புறமா நான் வந்து ஜீரக பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஜீரக பொடி போட்டால் ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அப்படி ஜீரக பொடி போட முடியலன்னா நீங்கள் தாளிக்கிறப்போ கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க, முழு ஜீரகம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இதோட மெயின் இன்க்ரீடியண்ட்டே வந்து பெப்பரை நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. அதாவது பொடி போட்டிங்கன்னா அங்கங்கே ஒட்டிக்கும். நீங்கள் க்ரஷ் பண்ணி போட்டிங்கன்னா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. வந்து பெப்பர் கொஞ்சம் தூக்கலாக போடுங்க. இது வந்து தயிர் சாதம், அப்புறமா வந்து லெமன் சாதம், அப்புறமா மோர் குழம்பு, இதுக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த சைட் டிஷ்ஷு. ரொம்ப குழந்தைங்களுக்கு கூட கொடுத்துக்கலாம். இதில் ரொம்ப காரம்லாம் இருக்காது, இந்த பெப்பரோட காரம் மட்டும்தான் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. மறக்காம என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்க. Thank you. இன்னொரு வீடியோவில் உங்களை கண்டிப்பாக பார்க்குறேன். பாய்.